சரி விடு.
உக்காந்த இடத்துக்கு போடா.
அதிகாலை எழுந்து எனக்கு முன்ன வர வேண்டியதாண்டா.
ஆமா, எனக்கு பொண்டாட்டி ஒரே சண்டை, ஒரே தகராறு.
இன்று மட்டும் எனக்கு
உம்மால அடிச்சு சைடுக்கு அவன் சொல்லிட்டு பொண்டாட்டியே தேவையில்லை. யாருக்கும் பொண்டாட்டியே தேவை தொந்தரவுப்பா. ஐயோ தேவையில்லை. சைடுக்கு அவன் நச்சுங்க இருக்கிறான்.
ஒரு மனைவி அடிக்கிற ஒரு கணவனா
அப்ப நான் பகுத்துட்டு பொண்டாட்டி அடிக்க முடியும், அவன் வந்து உதைக்க மாட்டான்.
என்ன சொல்ற?
ஊர் தகராறு உருவாக்கு நீ.
எதுக்கும் மனைவி அடிச்ச?
ஆ கோய் போய் போய் தான் ஒவ்வொருத்தன் கல்யாணம் எவ்வளவு கஷ்டப்பட்டு பண்றான் தெரியுமா?
அதை சொல்லு.
தம்பி முடியும்.
என்னதுக்கு பண்றான் கல்யாணம்? வீட்டுக்காரன் எது காட்டா ஜெயிச்சு போனான். அவன் தான் பொண்டாட்டி, அவதான் பொண்டாட்டி. ஒரு கல்யாணம் பண்றதுக்கு எவ்வளவு செலவாகும் தெரியுமா? அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கல்யாணம் பண்றான் தெரியுமா?
எவ்வளவு செலவு?
சத்தத்துக்கு மட்டும் அஞ்சு லட்சம் ரூபாய், சத்தத்துக்கு.
ஐந்து லட்சம் சத்திரத்துக்கு, ஆறு லட்சம்.
சாப்பாட்டுக்கு ஆறு லட்சம் ரூபாய், சரக்கு மட்டும் பன்னெண்டு லட்சம் ரூபாய்.
என்னடா சரக்கு மட்டும்
அது இல்லைன்னா இப்ப நாட்டுல எதுவுமே கிடையாது. அவன் பாத்ரூம் போனா கூட சரக்கு தான்.
சரக்கு இல்லாம
ஏன்னா சாப்பிட்டாதான் வருமா அவனுக்கு. அது ஒரு நிலைமையா போச்சு.
சரி.
குழந்தை வந்தா சரக்கு, வெஜ் வந்தா சரக்கு, கல்யாணம் சரக்கு, டெவிஷனா சரக்கு, சட்டா சரக்கு, மினிமம் போட்டு சரக்கு, திருவா நாடகமா சரக்கு, அதே திருவா நடுவு நிர்மாணமா சரக்கு, நாடகம் நாடகமா சரக்கு, அதே நாடகம் நடுவு நிர்மாணமா சரக்கு.
சரக்கு சரக்கு
ராமா, நீ கம்யூனிட்டி மாட்டியா?
அத்த மாட்டம் உடையணுமா? அதுக்கு
சரக்கு இல்லாம என்ன நடக்கிறது?
எலெக்ஷனே கிடையாது.
எலெக்ஷனுக்கு சரக்கு அவன்
ஆனா நானே ஆறு குவார்டர் ஓட்டா போட்டேனா யாரு தெரியும்?
ஆறு கோச்சடிச்சு யாருக்கு போட்ட?
புல் போது தூக்கி போனா தூக்கி வந்து கடாச்சு போனான். அவனை சாமாஜியம் கை வச்சு ஐத்துங்க.
உன்ன மாதிரி இருப்பான் தான் அவன் ஜெயித்துவான்.
அப்படி இருந்தா தான் எவனுக்கு போடுறேன்னு தெரியாம போடும். ஐயா எனக்கு மெதுவாடனா ரொம்ப பிரியுங்க, மெதுவாடனா ரொம்ப பிரியம், விரும்பி சாப்பிடுவோம் நான்.
மெதுவடனா அந்த உளுத்த வடை
அந்த வடை மேல எனக்கு ஒரு லவ் லவ்.
வடை மேல ஒரு காதல்,
அவன் பொம்பளை லவ் பண்ணுவான், நான் வடையை லவ் பண்ணிட்டு வடையில பண்ணிட்டு யாருன்னா காரி மூஞ்சி கொடுத்தா கூட சாப்பிட்டுருவேன்.
வடையளவு அது மேல ஒரு காதல், ஒரு காதல்.
ஏன்னா அது மேல ஒரு பைத்தியம் எனக்கு. எங்கன்னா கல்யாணமா நான் தான் முதல் பந்திக்கிருப்பேன்.
ஏ முதல் பந்தி,
ஏன்னா காரியம் கரமாந்திரமா நான் தான் முதல் பந்திக்கிருப்பேன்.
முதல் பந்தி
எங்கன்னா நாடகார் போறாங்களா கூட போடுவேன்.
எதுக்கு அந்த வடை
வடை சாப்பிட்டுக்கின்னு தீபாவளி அஞ்சு மண்டாட்டி வடை சொல்லு, பெருசு போர் கொஞ்சம் மண்டாட்டி வடை சொல்லு, விநாயகர் சக்தி கொஞ்சம் மண்டாட்டி வடை சொல்லு, பொங்கல் கூட வந்துச்சுங்க என் மண்டாட்டி வடை சொல்லுங்க.
இல்லை விளங்க அவன் நீ வாங்கி கொடுத்தா சரி வரும்.
அட எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து அவன் எங்க வடை சொல்றான்?
ஏன் சொல்ல?
சீரலோ சீரலோ சீரலு சீரியல் காட்டி ஆயுதம் கிடக்குறாங்க. இந்த சீரியல் எவன் தான் கண்டுபிடிச்சாங்க? உங்க உக்கால ஒரு கஞ்சில குச்சி கட்டாமீங்க.
சீரியல் கஞ்சால குத்து
எங்கன்னா ஆம்பளைங்க நியூஸ் பார்க்க விட்றாங்களா? கொஞ்ச நேரம் நியூஸ் பார்க்க விட்றாங்களா? பசங்களை கிரிக்கெட் பார்க்க விட்றாங்களா? சின்ன பசங்களை டொரா பூச்சி பார்க்க விட்றாங்களா? உக்காந்து சீரியல் சீரியல் இதை காட்டி ஆயுதம் கிடக்குறான். அங்க சோறு போட்டா கும்மா நாத்தாச்சுங்க கிடக்கு. ஆ இது பார்த்து நான் ஆயுதம் கிடக்குறேன். உண்மையை சொல்றேன், நம்ப கூடாது.
நம்ப கூடாது.
நம்மளே முயற்சி பண்ணி வடை சாப்பிடணும்.
அப்படி
அப்படின்னு நேரா ஒரு கடைக்கு போய் ரெண்டு மெதுவாடை வாங்கி சாப்பிட்டேன். சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ஆகல, காய்ச்சல் வச்சு பிசல் அடிக்குது.
என்னாச்சு? என்னடா சொல்ற?
கேணிக்காடு போனா பம்ப் செட்டு மாதிரி அடிக்குது. ஏன்னா அந்த வடையில பூனை மசூர் மாட்டிக்கினா
வடையில வேணா போன மாதிரி போடுவாங்க.
அட போட்டுக்கிறாங்க, களி களி அடிக்குதுங்க, கோட்டையிலே வெளியே வந்து போடுக்குது.
என்னடா சொல்ற?
எனக்கு ஆத்திரம் வந்துச்சு. நேரா கரக்கடை போனேன். அட பாய், என் பொண்டாட்டியை நம்ம தானே வந்து வடை வாங்கி சாப்பிட்டேன், ஏன்டா பூனை மசூர்லாம் போறீங்கன்னு கேட்டேன். அதுக்கு அவன் சொன்னான், ஏ நான் ஹோட்டல் முதலாளி, மாத்திரை உள்ளகரான் போய் பாரு.
முதலாளி.
உள்ள போய் பார்த்தா ஒரு கடாய் மட்டும் பெருசாக்குது. ஒருத்தன் பக்கத்துல உக்காந்துக்கிறான், அவனுக்கு ஒரு கையே கிடையாது.
ஏடா ஒரு கையில அது எப்படிடா வடைய சொல்றான்?
ஒரு கையில வாட சொல்றான்.
எப்படி சொல்றான்?
நான் வர்றான் தட்டுறான் போறான், அவன் வர்றான் தட்டுறான் போறான், அவன் வர்றான் தட்டுறான் போறான். அவன் அக்குள் இவ்வளோ கருழுக்கு இவ்வளோ முடி. அப்பதான் நான் நினைச்சேன், டாட்டா நான் சாப்பிட்டது பூனை மசூர் கிடையாது, அவன் அக்குள் மசூர். காசுல வச்சு பீசல் அடிச்சிச்சு. அதை பார்த்தோன்னு வாங்கே வந்துச்சு. அதே ஆத்தத்துல உங்க மேல அடிச்சு சரி அவன் சொல்லிட்டு வந்துட்டேன்.
சரி சரி,
வந்துக்கினே இருக்கிறேன். பார்த்தா சின்னமா இருந்து கீழே ஏழு பார்த்தா எல்லாம் கனவு.
என்னடா சொல்ற? கனவுல கதையா சொல்லுங்க.
ஆமாங்க, என் கனவுல அந்த ஒரு கையில அந்த வடை சுட்டு யார் தெரியுமா?
வந்தவன் யாரு?
அது நீதான்.
நான் தான் வடைய சொல்றேன்.
சூப்பரா சுட்டா.
எந்த காலத்துல கட்டுக்கதை கொட்டுறது?
ஏதோ கேட்டுக்க சொல்லிவிட்டா விட்டு தள்ளி என் தக்கோ tell me come on.
அபிராமி என்ற ஒரு வெள்ளமிருந்தேன்.
Okay.
அண்ணவன சிலாண்டி பிள்ளையே இல்லாமல் இருந்தான்.
Oh my God.
சிவனை குறித்தேன் தவமதை புரிந்தேன்.
பரவாயில்ல, நல்லது தானே.
சிவனருளால் ஒரு பிள்ளையும் பிறந்தான். அவன் பிறந்த போது மனம் இறந்து
ஆட போட்டோமாங்க பொண்டாட்டி தேவையில்லைங்க. அவன் தாலி கட்டி ஆயுதுங்க. ஏன்டா கல்யாணம் பண்ணோம், எதுக்குடா கல்யாணம் வேதனை பண்றான். சில பேர் போய் டீ கட்டியோ கறி கிடப்பான், சில பேர் போய் ஓயின் ஷாப்லேயே பத்து கிடப்பான், சில பேர் போய் தான் நான் தவறு மேலே மாலை பொண்ணு வச்ச வச்ச ஏன் ஓடுறான்.
வியாபாரம்
வீட்டுக்கு போனா போதும் அரிசி இல்லை, பருப்பு இல்லை, மொழுக்கா இல்லை, எல்லாம் நாங்கள் தான் வாங்கி கொட்டணுமா? இதுக்கு ஆம்பளை பொறுத்துக்கிறாங்க எல்லாம்.
ஆண்கள் சம்பாதிப்பது அதுக்கு தான்.
அப்ப ஏறு வேலை நேரத்து விட்டு வச்சுக்கிறான்.
ஏரி வேலை,
ஆம்பளையா பிரியா இருக்கட்டும் தான் ஏறு வேலை விட்டு வச்சுக்குது. அண்டர்ஸ்டாண்டிங்?
ஏரி வேலை குடும்பம்
அட தமிழுங்க, இன்னும் ரெண்டு மாசம் மாட்டோம். ஏறு வேலைக்கு ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய்.
ரெண்டாயிரம் ரூபாய். எனது மனைவி போது என் மகனுக்கு அவன் ஜாதகத்தை கணித்து பார்த்தேன். இவன் சிவனருள சிவமணி என்று பெற்றான்.
Nice name.
என் மகனோ சிவமணி வெளிநாடு சென்றவன் வந்து கொண்டிருக்கிறான்.
ஆ அட பேசினே வந்துட்டாங்க.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரமில்லை. அன்னை தந்தையே அன்பின் எல்லை. தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரமில்லை. தன்னலமற்ற தாய்மை நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்த கடவுளின் நெஞ்சம்.
போற மாந்தர தெய்வம்,
மண்ணுள் காப்பர் மாந்தர் தெய்வம்.
போற மாந்தர தெய்வம்,
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை.
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியும்
தாய்மானா உண்டு.
பருமை சிறந்த பூமியும் ஒன்று, பூமியை வைக்கும் தாய்மனம் ஒன்று.
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியும் இன்றும் தாய் மனம் உண்டு. கோவில ஒட்டி
கோவில் ஒன்று, குடும்பத்தில் ஒன்று.
கோவில ஒட்டி குடும்பத்தில் ஒன்று, கருணைய தாயும் கடவுளும்.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்த சொல்மிக்க மந்திரம் இல்லை.
வற்றாத வளங்கான உயர்ந்த பண்போடு ஒற்றுமை நிலவோடு நேர்மை என்னும் பீடத்திலேறி நீதி நெறி தவறாமல் ஆட்சி புரிந்து வரும் என்னுடைய தந்தையே, உடைய ஒரே மகன் சிவமணியுடைய வணக்கம் அப்பா, வணக்கம்.
என் அருமை செல்வனே, அன்பால் அமுதூட்டி தன்பால் தேரோட்டி வெள்ளி கிண்ணத்து அமுதத்தின் நிலவை காட்டு. வருங்காலத்திலே வாழக்கூடிய என் செல்வமே, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என உன் தந்தை உன்னை உளமாற வாழ்த்துகிறார். நீ நலமோடு இருக்க வேண்டும்.
அல்ல இளவரசர் வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நல்லா கிரியா சைமாகிரியா?
ஆமா நல்லா இருக்கப்பா.
அப்பா சொன்னார் குழந்தை வந்துங்குது போய்க்குது படிக்க போய்க்குதுன்னு சொன்னார். அதுக்கு தான் நானும் எதிர்பார்த்துக்கு நின்றேன். பரவாயில்ல, இவ்வளோ துண்டு வாழ்ந்துட்டு இருக்கிறியே. உன்னை அமட்டம் புள்ளையில பார்த்தது, அப்ப பார்த்தது வந்துட்டு இருக்கிறியே.
சிறிய பிள்ளையான்னு சொல்லுவேன்.
இவ்வளவு நாள் எங்க பேணுந்த?
எங்க போயிருந்தேன்னு கேளு.
சாரிங்க, வாத்தியார் சொன்னார் உன் ஆத்துல பீ வருண்டாரு.
பிழை பிழை வரும், நாக்க நல்லா வலிக்கணும்.
அதான் சொன்னேன் பீ வரணும். எங்க நாக்கு வை டைம் இருக்குது. இங்கிருந்து வீடு போறதுக்கே மணி ரெண்டு ஆகுது. கொட்டுறமா தூங்குறோமா வளர்க்குறோமான்னு ஒன்றும் தெரியல. தூக்கத்திலே வந்து தூக்கத்திலே ஆட்டு ஓடி போடுறோம்.
அது சரிதான்.
ஆமா, இப்ப கூட நான் முக்கால்வாசி தூக்கத்தில் தாங்கிறேன்.
தூக்கத்திலே தான் வந்து ஆடுங்கிற.
எனக்கு இருக்கிறாங்களோ இல்லைன்னு கூட எனக்கு தெரியல. எனக்கு
இவ்வளவு ஜனம் அழகா அமர்ந்து பார்க்கிறாங்க. ஜனம் இருக்கிறவங்க
எனக்கு உக்காந்துக்கிறாங்களா என்ன? ஏதோ தண்ணிக்கிற மாதிரி இருக்குது எனக்கு.
தண்ணி இருக்கிறாங்க. அது சரிதான்.
அதான் நினச்சி நான் மீனுங்கன்னு பிடிச்சிடலான்னு. சரி, நம்பிக்கா வம்பு வரவங்க மீன் பிடிச்சி மாட்டுமான்னு விட்டேன்.
சரி விடு.
ஆ சரி பரவாயில்ல இருக்கட்டான். வெளிநாடு போனியா?
ஆமா வெளிநாடு பட்டப்படிப்பு படிக்க போறாங்க.
என்னத்துக்கு தான் போனேன்? படிச்சிட்டியா?
ஆமா
நல்லா படிச்சியா? சரி சரி இருக்கட்டும். எங்கன்னா லவ்க்கு பண்ணேன். அதுக்கு இல்லைங்க, இப்போ நிறைய காலேஜில் பார்த்துக்கலாம், ஒன்று கூட தனியாக உக்காந்து எல்லாம் ஜஜ ஜஜ தான், ஜஜ ஜஜ தான், ஜஜ ஜஜா.
ஏன்
ஒரு அப்பங்கார பொண்ணு பெத்தெடுத்து எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க அனுப்புறான்.
வளர்க்குறாங்க
ஜட்ஜு பச்சால் உக்காந்து வீட்டுக்கு பாரு. நம்ம போய் கேட்டால் நம்மள அடிக்கும் போது அதுங்க அவ்வளோ நிலைமையா போச்சு பாவம்.
பாத்தியா கண்ணு காணாத வந்திருந்தோம்.
பெத்தவங்க பெத்தவங்க அதை பார்த்துருந்தா அவனுக்கு எவ்வளோ வயிறு எரியும். கொஞ்சமாவது மனசாட்சிக்கு நானும் சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
சரி விடு.
ஏதோ நல்ல பையனாகிற லவ்லாம் பண்ணல.
பண்ணல.
சரி விடு, பட்டப்படி படிச்சேன்.
ஆமா.
சரி வெளிநாட்டு பட்டப்படி படிச்சேன்.
ம்.
வெளிநாட்டு வாத்தியாரா உள்நாட்டு வாத்தியாரா செக்கில் ஆட்ட போகிறேன்.
என்ன செய்ய போற?
கேள்வி கேட்க போறேன், பதில் எப்படி சொல்றேன்னு பார்க்க போறேன்.
ஓ கேள்வி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்றேன்பா.
சரி பரவாயில்ல, முதல்ல கணக்கில் ஆரம்பிப்போம்.
கணக்கு தானே?
ஆ
கேள்.
அவருக்கு நூறுரூபா எனக்கு நூறுரூவா தானே. சரி விடு, அது என்ன கடை விடு, நான் அவருக்கு குத்துருவேன் நான் கரெக்டா. சாரி ஒரு கணக்கு ஏன்னா உங்க அப்பாவுக்கு வயசாகி போச்சு, நிகால அணி வருகிறாரு.
என்ன கணக்கு? அப்படி சொல்லாதப்பா.
அப்படி இல்லைப்பா, புட்டுங்கண்ணா இந்த நாட்டை உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறாங்க.
சரி.
பொருளாதாரம் சரி கிடையாது, கடத்தை வாங்குறேன் திருப்பி கொடுக்குறேன்.
ஆமா.
அதனால கடை வாங்கினா லாபம் வருமா, கடன் கொடுத்தா லாபம் வருமா?
ஏய், வாங்கி திருப்பி கொடுத்தா யாருக்குமே லாபம் கிடையாது.
ஆ வெட்டிக்கு வாங்கினா லாபம்.
வட்டிக்கு வாங்கினாதான் லாபம்.
ஆனா கைமுத்தா ஒரு ஆயிரத்தி ஐநூறு வாங்கி திருப்பி கொடுத்துட்டேன், எனக்கு லாபம் வருமா?
கை மாத்தா
அவங்களாம் சைலண்ட் யாருக்கு லாபம் வரும்?
கை மாத்தா வாங்கி திருப்பி கொடுத்தா யாருக்குமே லாபம் வராது.
ஆனா எனக்கு நூறுரூவா நிற்கும்.
நூறு ரூபாய் வாங்கி கொடுக்குறோம் உங்களுக்கு.
அது போல கணக்கு சொல்லிட்டா? ஆமாங்க.
அது எப்படி?
ஆ எல்லாம் நல்லா கேட்டுங்க, உங்களுக்கு யூஸ் ஆகும். இப்போ அவங்க அப்பா கிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டேன், எனக்கு அது பத்தலை.
ஆயிரம் ரூபாய் வாங்கினேன், பத்தல.
உங்ககிட்ட ஐநூறுரூபா வாங்கிட்டேன், அந்த ஐநூறுரூபாயில் மளிகை சாமான் முந்நூறுரூவா வாங்கிட்டேன், மீதி எவ்வளோ இருக்குது?
ம் சரி, இரநூறுபா இருக்கு, கொடுத்துடலாம்.
சரி வாங்கின பால் குத்து இல்லாம நமக்கு என்னத்துக்கு பலு அப்படின்னு உங்க அப்பாவுக்கு நூறுரூவா குத்துட்டேன், உனக்கு நூறுரூவா குத்துட்டேன்.
ஆமா கொடுத்துட்டேன். சரி,
இப்போ உனக்கு எவ்வளோ தரணும், உங்க அப்பாவுக்கு எவ்வளோ தரணும்?
எனக்கு நானூறுபா தரணும், எங்க அப்பாவுக்கு தொள்ளாயிரம் ரூபாய் தரணும்.
ரெண்டு சரி எவ்வளோ ஆகுது?
ஆயிரத்தி முந்நூறுபா ஆகுது.
நான் மளிகை சாமான் எவ்வளோ வாங்கினேன்?
முந்நூறு ரூபாய்க்கு வாங்கினேன், ஆயிரத்தி அறுநூறு ஆகுது.
அதையும் சரி எவ்வளோ ஆகுது? நான் கடன் எவ்வளோக்கு வாங்கினேன்?
ஆயிரத்தி ஐநூறு தான் வாங்கினேன்.
அப்போ நூறுரூவா எங்கிருந்து வச்சு?
இல்லை குழப்பறீங்க.
இல்லைங்க, இல்லை இல்லை, நான் உண்மையை சொல்றேன்.
ஏ இல்லை இல்லை
அன்னாடிக்கு நான் சரக்கு அடிக்க துட்டுன்னா விட்டா வாங்கி கொடுத்து நூறுரூவாய்க்கு மேலே சரக்கு அடிச்சு வருவேன் நான்.
இல்லை, புரியுற மாதிரி புரியல.
உண்மை. அப்போ நான் சொல்றது ஏமாத்துறேனா ஏமாத்துறேனா?
ஆமா ஆமாப்பா.
சரி நீ வாங்கு.
சரி நான் வாங்குறேன்.
ஆ வாங்க பாரு.
எங்கள் அப்பாண்ட ஆயிரம் ரூபாய் வாங்கினேன், பத்தல.
சரி விடு. ஆ நான் துட்டு கொடுக்குற நிலைமையில இல்லை, வாங்குற நிலைமையில தான் நாங்கிறேன்.
உங்ககிட்ட ஒரு ஐநூறுரூபா.
உண்மையை சொல்றேன், அதெல்லாம் கிடக்கு.
ஓ இப்போ வாங்குற நிலைமையில தான் இருக்கிறேன்.
ஆமா ஆமா.
சரி வீடு, அண்ணங்கிட்ட ஒரு ஐநூறுரூபா வாங்குறேன்.
ம் யார் அவரா? ஆ கொடுப்பாரு, அவர் கொடுப்பாரு.
ஐநூறுரூபா வாங்கினேன், அதில் முந்நூறுரூபா மளிகை சாமான் வாங்கிட்டேன்.
ஆமாம். சரி சரி, இரநூறுவா சரக்கு அடிக்க போறியா?
இரநூறு மீதி இரநூறுபா இருக்குப்பா.
என்ன பண்ண போற?
சரி வாங்கின கடத்து கொடுத்துடலாம்.
ஓ என்ன மாதிரியா என்ன மாதிரியா?
ஆமாம் உன்னை போல.
ஏ பரவாயில்ல, என்ன ஃபாலோ பண்ணுற, கொடு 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 கொடு.
ஆமாம், எங்கள் அப்பாவுக்கு நூறுரூபா கொடுத்துட்டேன், அண்ணனுக்கு நூறுரூபா கொடுத்துட்டேன்.
சரி சரி, இப்போ அவருக்கு எவ்வளோ தரணும், இவருக்கு எவ்வளோ தரணும்?
எங்கள் அப்பாவுக்கு தொள்ளாயிரம் ரூபாய் தரணும், அவருக்கு நானூறுரூபா தரணும்.
அவருக்கு அது ரெண்டும் சேரு.
ஆயிரத்தி முந்நூறுரூபா ஆகுது.
நீ மளிகை சாமான் எவ்வளோ வாங்கின?
முந்நூறுபாய்க்கு வாங்கினேன், ஆயிரத்தி அறுநூறு ஆகுது.
அதையும் சேரு. அப்போ நூறுரூவா எங்கிருந்து வச்சு?
எப்படி இது?
இது யார் வாங்கினா நூறுரூவா நிற்கும். இது வாத்தியார் எனக்கு பசலாக கற்றுக் கொடுத்தது. ஏன்னா அவருக்கு நான் உதவி பண்ணுவேன் அப்பப்போ கடைக்கு போய். அதனால எனக்கு கற்றுக் கொடுத்தா, நான் உனக்கு கற்றுக் கொடுத்தேன். இது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. நீங்கள் அன்னாடிக்கு ஆயிரத்தி ஐநூறுபா வாங்கி கொடுத்துட்டு நூறுரூவா சரக்கு அடிச்சு வாங்க, ஜாலியாக இருக்கா, ஜாலியாக இருக்கணும். ஆனால் ஐடியாவோடு வாங்கணும், கரெக்டாக வாங்கணும். தப்பு தப்பு மாறி மாறி வாங்கிடாதீங்க. மாறி மாறி வாங்கினா நீங்கள் தான் கொடுக்கணும் ஆயிரத்தி ஐநூறுரூவா.
சரி,
சரி பரவாயில்ல விடு, ஏதோ ஒன்று வெளிநாடு போனால் அது ஒன்று தெரியல. சரி கொட்டலாத பையன் என்ன பண்ணணும்?
எட்டு கொட்டை இல்லாத பழம்
நான் கேட்பேங்க, ஒன்று கொட்டையில் போவேன் இல்லை முட்டையில் போவேன். கமான் யோ செல்வி நல்லா என்னதா வாய் பத்தான் கொட்டை இல்லையா?
கொட்டை இல்லாத பழம் வாழைப்பழம்.
போய் பாருங்க, கருப்பு கருப்பா சின்ன சின்னதாக்குது.
ஓ, சின்ன சின்னதா இருக்கு.
ஆ தெரியலையா?
இப்ப தெரியலப்பா.
என்னப்பா வெளிநாட்டு போய் பேக் வாங்குது?
தெரிஞ்சாதானே சொல்றது.
கோப்ரஸ் கொட்டை இல்லாத பையன் என்ன பையன் தெரியுமா?
என்ன பழம்?
கொட்டை இல்லாத பையன் அண்ணாச்சி பயம். அதெல்லாம் கொட்டையே கிடையாது.
அண்ணாச்சி பழம்.
ஒன்னா நாளைக்கு வாங்கி சாப்பிட்டு பாருங்க தெரியும். ஆமா சரி, இன்னொரு கேள்வி.
ஓ, சரி சரி.
கொட்டை இல்லாத காய் என்ன காய்?
மறுபடியும் கொட்டை
கொட்டையில் தான் வருவேன்.
கொட்டை இல்லாத எல்லா காயிலும் கொட்டை இருக்கு.
என்னங்க வெளிநாட்டு பட்டு பாடி பச்சா டிசைன் கலரா வரலையா?
என்ன கலராலும் வரலப்பா ஞாபகத்துக்கு. ஆமா, என்ன காய்?
கொட்டை இல்லாத காய் என்ன காய் தெரியுமா? கொட்டை இல்லாத காய் தேங்காய். அதெல்லாம் கொட்டையே கிடையாது.
ஏங்க
பூ மட்டும் என்னைக்குனா ஒரு நாளைக்கு வரும். என்னங்க பேசுறேன்? சரி பரவாயில்ல. லாஸ்ட் கேள்வி. முட்டைக்கு நடுப்புற என்ன இருக்கும்?
இது தெரியாதா?
ம் சொல்லு.
யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. முட்டைக்கு நடுப்புற மஞ்சக்காரு இருக்கும்.
அதான் துன்றத்திலேயே இருங்க, வேற எதுவும் தெரியாது. என்னடா கேள்வி கேட்கறான்னு கொஞ்ச நேரம் யோசனை பண்ணலாம் கிடையாது. முட்டைக்கு நடுப்புற நான் மஞ்சா கரு.
தம்பிக்கெல்லாம் முட்டைக்கு நடுப்புற மஞ்சக்காரு இருக்கும்.
டேய் என்னடா இருக்கா? ஆ அவன் பால்வாடி ஸ்கூல் போய் முட்டை தான் போட்டுப்பான். ஆ அப்படி கிடையாது. முட்டைக்கு நடுப்பு என்ன இருக்கான்?
என்ன
ஆராய்ச்சி பண்ணணும். முட்டைக்கு நடுப்பு இட்டு இருக்கும். இட்டு.
நீ எழுதுறத சொல்றியா?
ஆமா, மூ இட்டை
முட்டை நடுப்புற என்ன இருக்குன்னா மஞ்சக்காரு இருக்குன்னு நான் சொல்லிட்டேன்.
கிடையாது. அப்ப கூட நீ சொன்ன பதில் தப்பு தான்.
என்ன நீ எழுத்து சொல்லுந்தால
அண்டர்ஸ்டாண்டிங். ஆனா போங்க, நானா சொல்லிட்டு என்னங்க படிப்பு உங்க படிப்பு? ஏ ஒன்னும் இல்லை ஆய்க்காது உங்க படிப்பு.
சரி விடு.
சரி பரவாயில்ல இருக்கட்டும். அது அவங்க நாட்டி நீ உண்டு.
நாட்டியக்கலை
அப்படி போய் நில்லு. ஓடி வாப்போ.
என்ன என்ன ஏய், ஏய், எடுத்து போற.
ஏறுங்கப்பா ஏறுங்கப்பா ஏறுங்கப்பா.
இரு, இரு, எதுக்கு?
என்ன அவள் தான் முடிஞ்சு போச்சு, துட்டு வாங்கி போலாம்.
ஏய், எதுக்கு போச்சா?
ஆமா அண்ணா, நம்ம ஆண்டு துட்டு நான் இப்போ வந்து நாலு பீஸ் ஆச்சு பாரு, அதான் துட்டு.
துட்டு கொடுப்பாங்களா?
அந்த நாலு பீஸுக்கு தான் துட்டு, உங்களுக்கு கிடையாது.
அது சரி.
ஆ வாங்கி வாங்க, நான் போறேன். வேணாம்
ஏய், இருங்க.
டேய், நீ கேட்டவள அள்ளி கொடுத்துருவாங்கடா.
அவங்க மட்டும் ஆட்சி போட்டா துட்டு கொடுத்துருவாங்களா?
கொடுக்க மாட்டாங்களா என்ன?
எப்படி கொடுப்பாங்க?
என்னப்பா நாலு பீஸ் எங்கெங்க எட்டுன்னு வந்து தெரியுமா? அதுக்கு அதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு செதுக்கணும் தெரியுமா?
எதுக்குனியா?
செதுக்கிறதுக்கா மூணு லட்சம் ரூபாய் ஆச்சு தெரியுமா? அது அப்பப்போ ஊசி போட்டது அதுக்கு ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் ஆச்சு. எவ்வளோ கஷ்டப்பட்டு செதுக்கி வச்சுக்கணுமா ரெண்டு.
நீ தான் அனுப்பிச்சு போயிட்டு வந்தாங்களா?
இன்னும் வேற என்ன பின்ன? ஆ பொண்ணாத்தான் வேணும்.
சார், அது இருக்கட்டும். வந்தவர்கள் வாயாசிக்கவில்லையே.
அட நீ வாய் பார்த்திருந்தியா?
ஆடலுடன் பாடல் அபிநயம்.
ஓ ஓ அப்படின்னு எல்லாத்தையும் சேர்த்து காட்டணும்.
ஆமா.
சரி ஒதுங்க காட்டு சொல்றேன். வாமா.
அண்ணா, உங்க இருவருக்கும் வணக்கங்க.
வாழ்கம்மா, கலை கொண்டு வாழ்க.
அண்ணா வணக்கம் அண்ணா.
ஆ ஏம்மா நல்லா இருமா, சகிமா இருயா? ஆமா என்ன முழு அதுக்குறா? எப்போ உனக்கு குழந்தை
ஏய், சனி பிடிச்ச எனக்கு இந்த கல்யாணம் மகள்ரா.
கல்யாணம் ஆகாதே குழந்தை வாங்கிக்கிறீங்களா?
ஐயோ
காலம் மாறி போச்சுடா பாவிங்களா, காலம் மாறி போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலத்தை பட்டா பண்றதுக்கு முன்னே சேடை ஓட்டி கிடாச்சு.
பாவி, நான் கயித்துல தாலி இல்லாத நான் வயித்துல புள்ளி வாங்கி மாட்டேனா? யாரா என்ன முன்ன போட்டு போய் காட்டி போக மாட்டாங்க.
பின்னாடி தும்மாட்டான், முன்னாடியே துப்புவான். இது போல வாங்கின்னு வந்தான்.
ஏன் என்ன
ஆனா உனக்கு ஆம்பளை குழந்தை தான் மூசாக்கு இது சப்பியா இருக்கும்.
எப்படா சொல்ற? பொம்பளை குழந்தை இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
எங்க ஆயா புசு என்ன கூட்டு போய்க்குது, நான் தான் போய் இசு போட்டுங்க.
சீ வாய் மூடு. ஏய், யாருன்னா ஒரு பொம்பளை குழந்தை போறாத ஒரு ஆம்பளை போவாங்களா?
எங்க ஆயா கண்ணு தெரியாது, என்ன தான் கூட்டு போவோம். நான் தான் போய் இசு போட்டு கிடப்பேன்.
ஆடா மாடா.
ஆமா உனக்கு குழந்தை பண்ண எங்க போவ?
ஏ, நான் ஹாஸ்பிட்டல் போய் நான் டாக்டர் மூலியமா பெத்துப்பேன்.
ம் டாக்டர் ரெடியா உக்காந்துங்கிறான் இப்பெல்லாம். பணம் காசு ஒரு மாதிரி கத்தி வச்சுக்கிட்டு தோக்கா கோவா தோக்கா கோவா.
எதுக்கு?
ஒரு குழந்தை கூட ஆஸ்பத்திரி போக ஓய்ங்க போகலப்பா. போனோம்னா கொஞ்ச நேரம் கூட வைக்க மாட்டான், உடனே ஆப்ரேஷன் பண்ணி அனுப்பிச்சிடான். தூக்குறா தூக்குறா.
ஆ, அதுதான் எங்களுக்கெல்லாம் உடம்பு வலிக்காது.
உங்களுக்கு வலிக்கும், அது பத்து மாசம் எங்களுக்கு தான் வலிக்கும்.
ஏன்?
மாமா ஆப்ரேஷன் பண்ணி வெயிட் வலிக்குது மாமா, நீ தண்ணி ஏற்றுமா மாமா. அப்ப நாங்க தான் கேன் தண்ணி நாளையும் வேற வேலை எல்லாம் சரி பரவாயில்ல இருட்டான். இந்த மாதிரி இளவரசர் வந்துக்கிறார், எஜமா இருக்கிறார்.
சரி அண்ணா, சரிங்கண்ணா, சரிங்கண்ணா.
ஆடல் பாடல் அம்மா திரும்ப வெளிக்காட்டு. சோபா.
நதியோரம்.